Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக கைது செய்யப்பட்டுள்ள ஹரியானாவைச் சேர்ந்த யூடியூபர் jyotimalhotra Pakistan தூதரக அதிகாரிகளுடன் தொடர்பில் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரி மாதம் பஹல்காம் சென்று வந்ததாகவும் தாக்குதல் நடந்த நாளில் அவர் பாகிஸ்தானை தொடர்பு கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். பாகிஸ்தானுக்கு பல முறையும் சீனாவுக்கு ஒரு முறையும் சென்று வந்ததாக கூறும் போலீசார் ஜோதி மல்ஹோத்ராவின் சொத்து கணக்கு, பயண விவரங்கள், பணப்பரிமாற்றம், டிஜிட்டல் ஆவணங்களின் பதிவுகள் உள்ளிட்ட விவரங்களை சேகரித்து வருகின்றனர்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.